அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வ பில் வாலிதைனி இஹ்சானா. சதக்கல்லாஹுல் அஸீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மோட நண்பனுடைய கால் வந்தால் நம்ம உடனே ஆன்சர் பண்ணுறோம். அதே மாதிரி கணவன்கிட்டேயோ மனைவி கிட்டேயோ கால் வந்தால் அடுத்த நொடியே ஆன்சர் பண்ணி பேசுகிறோம். நம்முடைய முதலாளிக்கிட்டேருந்து கால் வந்தாலும் இல்லை பாடசாலையில் படிச்சுக்கிட்டு இருக்க யார்கிட்டயாவது ஒருத்தவங்கிட்டேருந்து கால் வந்தால் கூட உடனே நம்ம அட்டன் பண்ணி பேசுகிறோம், பதிலளிக்கிறோம். ஆனால் நம்மளுடைய தாயினுடைய அழைப்பு வந்தாலோ இல்லை தந்தையினுடைய அழைப்பு வந்தாலோ, உம்மா தானே ஃபோன் பண்ணுறாங்க, வாப்பா தானே ஃபோன் பண்ணுறாங்க, பிறகு பேசிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் சைலண்டில் போட்டுட்டு நம்ம வேலையை பார்க்குறோமே. இந்த பிறகு என்ற வார்த்தையில் அவர்களை நாம் சந்திக்காமல் போனால், என் பிள்ளை என்னுடைய காலை எடுத்து பேசவில்லையே என்று மன வருத்தத்தோடு அவர்கள் மௌத்தாகி போனால் மீட்டெடுக்க முடியுமா? சகோதர சகோதரிகளே, மீட்டெடுக்கத்தான் முடியுமா? ஏன் அல்லாஹ்வின் நல்லடியார்களே உம்மாவையும் வாப்பாவையும் இப்படி நடத்துகிறோம்? ஏன் புறக்கணிக்கிறோம்? நீங்களும் நானும் நம் பெற்றோரின் வருத்தத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால், அவர்களின் மன உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால், நாம் ஒரு முஸ்லீமாக இருத்தல் இல்லை இல்லை, நாம் ஒரு மனிதனாக மனசாட்சியோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கோமா? வாப்பாவுக்கோ உம்மாவுக்கோ உடல்நிலை சரியில்லாத போது நாம் வேலை பார்க்கும் இடத்தில் ஒரு 4 நாட்கள் விடுமுறை எடுத்துக்கொண்டு அவர்களை ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து செல்ல முடியவில்லை. ஆனால் தன்னுடைய மனைவிக்காகவோ இல்லை கணவனுக்காகவோ இல்லை பிள்ளைகளை சந்தோஷப்படுத்தவோ 4 நாட்கள் என்ன, ஒரு வாரம் விடுமுறை எடுத்துக்கொண்டு ஊர் ஊராக டூர் என்ற பெயரில் சுற்றி காட்டுகிறோம், அவர்களை சந்தோஷப்படுத்துகிறோம். ஆனால் நம்மை பெற்ற தாய் தந்தையை நம்மால் அழைத்து செல்ல முடியவில்லை.
அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்விற்கு பயந்து கொள்ள வேண்டும். இது அல்லாஹ்வின் கட்டளையோடு சம்பந்தப்பட்ட விஷயம். இது வெறுமன சாதாரணமாக நம்ம கடந்து போகிற விஷயம் கிடையாது, சாதாரணமாக விட்டு போகிற விஷயமும் கிடையாது. இது அல்லாஹ்வின் உணர்வோடு சம்பந்தப்பட்ட விஷயம். இது குர்ஆனோடும் ஹதீஸோடும் சம்பந்தப்பட்ட விஷயம். அல்லாஹு தாலா நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்காத ஒரு பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்திருக்கிறான். அதுதான் நம் பெற்றோர்களுக்காக உபதேசம் செய்வது, நம் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வது, நம் பெற்றோர்களை பாதுகாப்பது, நம் பெற்றோருக்காக இஸ்திக்ஃபார் செய்வது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், யா அல்லாஹ், என் தாயிற்காக நான் பிழை பொருத்தம் தேடவா என்று கேட்ட நேரம் அல்லாஹு தாலா அதை தடுத்து விட்டான். ஆனால் நம்முடைய தாய் தந்தைக்காக நாம் முஃமின்களாக இருக்கும் வரைக்கும் அல்லாஹ்விடத்தில் கையேந்தலாம், இஸ்திக்ஃபார் செய்யலாம். நம்முடைய பெற்றோர்களுக்காக நம்ம அதிக அதிகமாக துஆ செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அல்லாஹு தாலா குர்ஆன்லையுமே எப்படி நம்ம துஆ கேட்கணும்னு சொல்லி காட்டுறான். வகுல் ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. என் இறைவா, எனது தாய் தந்தை என்னை சிறு வயதில் எப்படி பராமரித்து வளர்த்தார்களோ அதே போன்று அவ்விருவருக்கும் நீ ரஹ்மத் செய்வாயாக, அருள் புரிவாயாக என்று நம்மளை பெற்றவங்களுக்காக அதிக அதிகமாக துஆ கேட்டுக்கிட்டே இருக்கணும். துஆ செய்யக்கூடிய சாலிகான பிள்ளைகளாக தான் நாம் இருக்கணுமே தவிர அவங்களுக்கு உபத்திரம் செய்யக்கூடிய பிள்ளைகளாக நம்ம இருக்கவே கூடாது. நம்ம பெற்றோர்கள் நமக்காக செஞ்ச தியாகத்திற்கு ஈடு செய்யவே முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, லா எஜ்ஸி வலதுன் வாலிதன் இல்ல ஐ எஜிதஹு மம்லூக்கன் ஃபயஷ்தரியஹு ஃபயஅதிகஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தன்னுடைய தந்தையை அடிமையாக பெற்று அவரை விலைக்கு வாங்கி விடுதலை செய்கின்ற காரியத்தை தவிர வேறு எந்த காரியத்தை செய்தாலும் ஒரு மகன் தன் தந்தைக்கு அவர் செய்த உபகாரத்திற்கு ஈடு செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. ஏன் இவ்வளவு சிறப்பு? ஒரு தாய் ஒரு மகனை கருவில் சுமந்து அவனை பெற்று வளர்ப்பதுங்கிறது சாதாரண லேசான ஒரு காரியம் இல்லை. ஒரு நாள் குழந்தைய சுமந்து பாருங்களேன், இல்லை குழந்தைய அளவு பாரத்தை வயிற்றில் கட்டி பாருங்க, ஒரே ஒரு நாள் இரவு தூக்கத்தை தியாகம் செஞ்சு பாருங்க. ஆனால் அந்த தாய் பல மாதங்கள் இப்படி சுமக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. அதனால தான் அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபில் ஆயத்தை இறக்கி காட்டுறான். வவஸ்ஸைனல் இன்சான பி வாலிதைஹி இஹ்சானா ஹமலத்துஹு உம்முஹு குர்ஹ வ வலாத்துஹு குர்ஹா வ ஹம்லுஹு வ ஃபிசாலுஹு சலாசூன ஷஹ்ரா.
ஹத்தா இதா பலக அஷுத்தஹு வ பலக அர்பஈன சனத்தன் கால ரப்பி அவுஸிஅனி அன் அஷ்குர நிஅமத்தக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய வ அன் அமல சாலிஹன் தர்தாஹு வ அஸ்லிஹ் லி ஃபீ துர்ரியத்தி இன்னி துபுத்து இலைக்க வ இன்னி மினல் முஸ்லிமீன். தனது பெற்றோருக்கு நன்மை செய்யுமாறு மனிதனுக்கு வலியுறுத்தினோம். அவனை அவனது தாய் சிரமத்துடன் சுமந்தாள், சிரமத்துடனே ஈன்றெடுத்தாள். அவனை சுமந்ததும் பால்குடியை மறந்ததும் 30 மாதங்கள். அவன் தனது பருவ வயதையும் அடைந்து 40 வயதை அடையும் போது, என் இறைவா, எனக்கும் என் பெற்றோருக்கும் நீ செய்த அருட்கொடைக்கு நன்றி செலுத்தவும் நீ பொருந்திக் கொள்ளும் நல்லறத்தை நான் செய்யவும் எனக்கு வாய்ப்பளிப்பாயாக. எனக்காக எனது சந்ததிகளை சீராக்குவாயாக. நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன், நான் முஸ்லிம்களில் ஒருவன் என்று அவன் கூறுகிறான். அதனால் இன்ஷா அல்லாஹ் நம்ம பெற்றோர்களுக்காக அதிக அதிகமாக பிரார்த்தனை செய்யணும். வக்குல் ரப்பிர்ஹுமா கமா ரப்பயானி ஸ்வகீரா. சிறுவனாக இருக்கும்போது என்னை இருவரும் பராமரித்தது போல் இறைவா அவ்விருவருக்கும் அருள் புரிவாயாக என்ற இந்த துஆ ஓதலாம். ரப்பனா ஃபில்லி வலி வாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். எங்கள் இறைவா, என்னையும் எனது பெற்றோரையும் நம்பிக்கை கொண்டோரையும் விசாரணை நடைபெறும் நாளில் மன்னிப்பாயாக. அடுத்ததாக ரப்பி ஃபில்லி வலி வாலிதைய வலிமன் நகல பைத்திய முஃமினம் வலில் முஃமினீன வல் முஃமினாத். என் இறைவா, என்னையும் எனது பெற்றோரையும் நம்பிக்கை கொண்டு எனது வீட்டில் நுழைந்தவரையும் நம்பிக்கை கொண்ட ஆண்களையும் பெண்களையும் மன்னிப்பாயாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாயின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்குது, தந்தையின் பொருத்தத்தில் தான் இறைவனின் பொருத்தம் இருக்குது. அப்போ நம்ம சொர்க்கம் செல்றதுக்கு காரணமாக இருக்கிறதே நம்முடைய தாய் தந்தை தான். அதனால் இன்ஷா அல்லாஹ் பெற்றோரை பேணி இது போன்ற நிறைய நல்ல துஆக்களை அவர்களுக்காக செய்து நல்லடியார்களாக மரணிக்கிற பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹி தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.